எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு அப்படின்னா Swaraj 843 XMங்க பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 843 XM இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா இன்ஜினுங்க. கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவராஜ் கீர் பாக்ஸு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குங்க. டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்யூ ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும், என்ன பட்ஜெட்டில் டிராக்டர் வேணும், நம்ம சேனலோட இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக உங்களுக்கு போடுங்க. மேலும் நம்ம சேனலில் 10 ஜாண்டி டிராக்டரை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவில் கார்டு செக்ஷன் அதை செக் பண்ணி பார்த்துங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 2019 பவர் ஸ்டேரிங்க்கு 4 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிஞ்ச நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.